முதற் பெண் தரைக்கரும்புலி மேஜர் யாழினியின் வாழ்வியலை எமது நிகழ்ச்சியினூடாக தர உள்ளோம். அதை உங்களின் மனங்களில் பதிவாக்கிக் கொள்ளுங்கள். முதற் பெண் தரைக்கரும்புலி என்ற இந்த பெருமைக்குரிய பெண் வவுனியா சேமமடுவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு மாசி ஐந்தாம் நாள் பிறந்தாள். பத்து பிள்ளைகளை பெற்றெடுத்த இவளது தந்தையார் ஒரு விவசாயி. இராணுவ ஆக்கிரமிப்பு இவளது குடும்பத்துக்கு பெரும் துன்பியலை கொடுத்தது. இவளது மூத்த சகோதரி தர்சினி என்ற பெயருடன் மகளிரின் முதலாவது பயிற்சி முகாமில் பயிற்சி எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வீரச்சாவை தழுவிக்கொண்டார். இதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டு யாழினி விடுதலை புலிகளுடன் இணைந்து கொள்கிறாள். நிறைய அறிவுசார் புத்தகங்களை வாசித்து வந்தமையால் எல்லோருக்கும் எப்போதும் அறிவுரை கூறிக்கொண்டே இருப்பாள். இதனால் இவளுக்கும் இவளது இளைய சகோதரிக்கும் இடையில் எப்போதும் சண்டை. ஆனால் இருவரும் தான் நல்ல பாசமுள்ள சகோதரிகளும் கூட. விடுதலை புலிகள் இயக்கத்தில் இணைந்த யாழினி இருபதாம் பயிற்சி முகாமில் அடிப்படை பயிற்சியை முடித்து ஒளிக்கலை பிரிவில் தனது பணியை தொடங்கியிருந்தாள். கலை உணர்வு இவளிடம் இயல்பாகவே இருந்தது. நன்றாக ஓவியங்கள் வரையும் ஆற்றல் இருந்தது. இயற்கையுடன் ஒன்றிய இவளது வாழ்வியல் ஏதாவது புதுமையைச் செய்ய இவளை தூண்டியது. இரண்டு வருடங்கள் விசேட வேவு பிரிவில் வேவு பணியில் நின்று கட்டைக்காடு, பத்தமேனி, பூநகரி போன்ற சமர்க்களங்களுக்கான வேவு பணியை செய்திருந்தாள். இதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு கரும்புலிகள் அணியில் தன்னை இணைத்துக் கொள்ளுமாறு வலியுறுத்தி உண்ணாவிரதம் இருந்து கரும்புலி பயிற்சியை தொடங்கினாள். இரண்டு வருட கடும் பயிற்சி. எந்த ஒரு ஆயுதமாக இருந்தாலும் அதை இலகுவில் இயக்க பழகிக் கொள்வாள். எப்போதும் ஆண் போராளிகளுக்கும் இவளுக்கும் இடையில் போட்டி இருக்கும். தனது அணி போராளிகளையும் தன்னை போன்று மிகவும் துணிச்சல் மிக்கவர்களாக வளர்த்தெடுத்தாள். கலகலப்பில்லாத பொறுப்பு வாய்ந்த போராளியான யாழினி எப்போதும் நேர்மையானவள். எதையும் தட்டி கேட்கும் இயல்பு இவளிடம் இருந்தது. ஆண் போராளிகளின் துணையின்றி பெண் போராளிகள் தனித்து எதையாவது சாதிக்க வேண்டுமென்ற எண்ணம் இவளது ஆழ்மனதில் இருந்தது. இந்த தாக்குதலில் கரும்புலி மேஜர் யாழினியுடன் இரண்டு கரும்புலிகள் வீரகாவியமாகி இருந்தனர். முதற் பெண் தரை கரும்புலி என்ற பெருமையை நமது நாட்டில் நிலைநாட்டி வீட்டிற்கு இரண்டாவது மாவீரராக சாதனை படைத்துள்ளாள் மேஜர் யாழினி. ஆனால் இவளைத் தொடர்ந்து போராடச் சென்ற இவளது இளைய சகோதரி பின்னாளில் வீரச்சாவை அணைத்துக் கொண்டாள். வீட்டுக்கு மூன்று மாவீரர்கள், நான்காவது சகோதரி போராளி. விடுதலை புலிகள் இவர்களில் இருவரை திருப்பி வீட்டுக்கு அனுப்பிய போதும் தமது விருப்பில் மீண்டும் இணைந்து கொண்டார்கள் இவர்கள்.
ஈழதேசம் எங்கள் தலைவன் நெஞ்சினில் எழுதி வைத்த அன்பு தோழி ஏனோ துயிலில் போரிலுந்தன் வீரம் பார்த்தேன், போற்ற வழியில்லை.
இது நமது தேச விடுதலைக்காக தமது குடும்பத்தையே அர்ப்பணம் செய்த ஒரு வீர குடும்பத்தின் கதை. மீண்டும் நாளை மறுதினம் இதுவரை வெளிவரா மறைமுக வீரரின் வரலாற்றுச் சுவடுகளை மனங்களில் பதிவாக்க தயாராயிருங்கள். சந்திக்கின்றேன். அன்புடன் அருவி.
எந்தன் தோழி உன்னை தேடி கண்கள் போகுது, எங்கே எங்கே என்னை பாரு, இதயம் நோகுது. சற்று முன்னர் தானே களத்தில் பாய்ந்து பகையை.